குடும்பமே குதூகலமா இருந்துச்சு இப்ப எல்லாம் கால் லிட்டர் குடுக்கறதுக்கே கிருக்கலன்னு கால் முன் நேரம் யோசிக்கிறானுங்கப்பா இதுல எங்க நான் அதை குடிச்சு நீரிய குடும்பத்துக்கு கொடுத்து வீட்டுக்கு போய் ரெசிக்னேஷன் லெட்டர் அனுப்புறேன் ரிமைனிங் அமௌண்ட் ஏதாவது இருந்தா குடுத்துடு எலி பிடிக்க செக்யூரிட்டி கேட்டு வேணும்னு கேட்டாங்க நான் அதுக்கே போறேன் சைக்கிள் ஓட்டுவியா ஓட்டுவனாவா சும்மா ஏறி உக்காந்து அழுத்துனா ஜோயின்னு போவேன் என்ன ஸ்டீரிங் தான் திருப்ப தெரியாது இனிஷியேட் பண்ண இடத்துல இருந்து எங்கயாவது இடிக்கிற வரைக்கும் போய் இடிச்சுட்டு இப்படி இறங்கிருவேன்